ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்களா, இன்றைக்கி வந்து சாட்டர்டே. என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துலாம் வாங்க. ஃப்ரிட்ஜில் வந்து எள்ளு கொழுக்கட்டைக்கு பூரணம் எடுத்து வச்சுருந்தேன். அது ரொம்ப நாளாக அப்படியே இருந்தது. அதை தான் எடுத்து இப்போ ஸ்வீட் கொழுக்கட்டை, எள்ளு பூரண கொழுக்கட்டை பண்ணியிருக்கேன். அடுத்து இங்கே வந்து நான் வந்து கொஞ்சம் மாவில் அதிலே தாளித்து கொட்டி கார கொழுக்கட்டையும் பண்ணிட்டேன். சுடுது, கையில் எடுக்கவும் முடியல. இப்போ தான் இறக்கினேன் கார கொழுக்கட்டை. இது வந்துட்டு எள்ளு கொழுக்கட்டை, சூப்பரான எள்ளு கொழுக்கட்டை. உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மணி பத்தே கால் தான் ஆகுது. மதியானம் சமைச்சிடலாம் அப்படின்னு வந்துட்டேன். கருணக்கிழங்கு வந்து உப்பு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு அவிச்சு எடுத்துட்டு தண்ணி எடுத்துட்டு மிளகாத்தூள் மஞ்சள் தூள் போட்டு பரட்டி வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். இங்கே வந்து ஒரு வெள்ளரிக்காய் ஒரு சின்ன துண்டு இருந்தது, அதை வந்து வேக வச்சுட்டு மோர் குழம்பு தான் வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டுருக்கேன். ரொம்ப சூப்பரான வெள்ளரிக்காய் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே வந்துட்டு இது இப்போ வந்து கருணக்கிழங்கும் செவந்துடுச்சு, எடுத்துடலாம். ரைஸ் இருக்குது, அவ்வளோதான். ரசம் இருக்குது. நான் மாம்பழம் வச்சு சாப்பிட போகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமையல் எல்லாமே முடிச்சாச்சு. டக் டக்குன்னு வெள்ளரிக்காய் மோர் குழம்பு, கருணக்கிழங்கு வறுவல், ரசம் இருக்குது, மாம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்துட்டு இது என்னப்பா கொத்தவரங்காய் வீட்டில் போட்ட வத்தல், இதில் ரைஸ் சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மோர் அடித்து வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச். உங்கள் வீட்டில் என்ன லன்ச் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சாதம் இதில் சூடு பண்ணியிருக்கேன்.